நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போ அவேர்னஸோட எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் சீட்ஸ், சன்ஃப்ளவர் சீட்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பம்கின் சீட்ஸ். இந்த 3 விதைகளையுமே நீங்கள் வறுத்துடுங்க. வாங்கி தனித்தனியாக வாங்கி வறுத்துட்டு டப்பாவில் போட்டு வச்சுட்டு இதை நீங்கள் மூணுத்தையுமே ஒன்றா கலந்து ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டே வரணும். டெய்லியுமே சாப்பிடுங்க. இது வந்து நல்ல புரோட்டீன், குட் ஃபேட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீர்க்கட்டிகள் சார்ந்த பிரச்சனை, மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்பவே நல்லபடியான முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்மளுடைய ஆர்ஜிஆர் மருத்துவமனையில பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை மருந்துகள் இதுக்கு உள்ளுக்கு கொடுத்து நம்ம இந்த நீர்க்கட்டி மாதிரி இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சுழற்சியில பிரச்சனை, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா கட்டாயம் இதற்கு சில உள்ளுக்கு மருத்துவம் கொடுக்கும்போது எண்ணெயில ஃபார்ம்ல நம்ம ஒன்று கொடுக்குறோம். ஸோ அதை நீங்க வெறும் வயிற்றுல காலை வேளையில சாப்பிடும் போதே உங்களுக்கு இந்த மாதவிடாய் சுழற்சி தானாக இயற்கை முறையில உங்களோட நேச்சுரல் பாடியா, நேச்சுரல் பாடி ப்ராசஸ்ல வந்துடும். ஸோ இப்போ அதுல இருந்து அதுக்கப்புறம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய உணவு முறை மட்டும் நீங்க பின்பற்றிட்டு வந்தாலே இதுல வாழ்நாள் முழுவதும் இந்த பிரச்சனை வராது.